Hi friends, welcome to Focus of Rajee. இன்றைக்கி வீடியோவில் மாங்காய் ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். ஒரு 2 கிலோ மாங்காய் மெஷர்மெண்ட்டோடு நம்ம செய்ய போகிறோம். இது ஒரு வருஷம் ஆனாலும் கெடாதுங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் நம்ம மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாங்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா நீங்கள் டிஃபன் கூட கூட வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டுலேயுமே டிஃபன் ஐட்லேயுமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு மசாலாவோடு நம்ம இதை செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா 2 கிலோ மாங்காய் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. மாங்காயில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா மாங்காய் ஊறுகாய் கெட்டு போயிடும். ஊறுகாய் கெட்டு போகிறதுக்கு முதல் காரணமே இதுதான். இப்போ மாங்காய் ஊறுகாய்க்கான மசாலா நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல கடுகு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். கடுகுல கடலைப்பருப்போ உளுந்தம்பருப்போ ஒன்று கூட கலந்துருக்கக்கூடாது. அதுக்கடுத்து நம்ம வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா 75 கிராம் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு கப் கடுகும் 3/4 கப் வெந்தயமும் எடுத்துக்கோங்க. ஊறுகாய்க்கு நம்ம எடுத்துருக்கிற அளவு கரெக்டாக இருக்கணும் அப்படி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கரெக்டாக அதில் மெஷர் பண்ணி நான் எடுத்துருக்கிறேன். அதுக்கடுத்து ஊறுகாய்க்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 1/2 லிட்டர் பியூர் நல்லெண்ணெய், 100 கிராம் கடுகு, 75 கிராம் வெந்தயம், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், நமக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு பார்த்திங்கன்னா ஒரு 2 கையளவு நான் கப்பில் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நான் வந்து வெறும் வரமிளகாத்தூள் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கலருக்காக. அதுக்கப்புறம் கருவேப்பிலை. அதுக்கடுத்து மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு சேர்த்துக்கலாம். இதுக்குள்ளே எண்ணெயெல்லாம் சேர்க்கவே கூடாது. வெறுமனே அதை நல்லா வறுக்கணும். கடுகு வறுக்க வறுக்க வெடிக்க ஆரம்பிக்கும். வெடிக்கும் போது நம்ம அந்த கடுகை நம்ம இறக்கிக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு நம்ம முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே பார்த்திங்கன்னா இந்த கடுகும் வெந்தயம் தான். இது எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த ஊறுகாய் நல்லாயிருக்கும், கெடாமையும் இருக்கும். இந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஊறுகாய் கெடாமல் இருக்கும். உங்கள் வீட்டில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கடுகு வந்து நல்லா வறுத்தாச்சு. அதை எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சு ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயத்துக்கும் அப்படி தான் எல்லாமே நம்ம எண்ணெய் ஊற்றாமல் தான் வறுக்கணும். வெந்தயம் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுத்தெடுக்கணும். கடுகு வெந்தயம் கைவிடாமல் வறுக்கணும். இது வறுத்தெடுக்கிற பதம் தான் ஊறுகாய்க்குண்டோட டேஸ்ட்டே இதில் கிடைக்கும். லைட்டாக கருகிற மாதிரி இருந்தால் கூட ஊறுகாயோட டேஸ்ட் அப்படியே மாறி போயிடும். இந்த அளவுக்கு தான் வறுத்தெடுக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து தட்டில் மாற்றிக்கிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த அளவு நீங்கள் வச்சு நீங்கள் ஊறுகாய் செய்யும்போது அடுத்த சீசன் வர்ற வரைக்கும் நீங்கள் மாங்காய் வச்சுக்கலாம். எவ்வளோ வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு கெடாமல் இருக்கும். அதுக்கடுத்து இப்போ நம்ம கடாயை வச்சுட்டு ஊறுகாய்க்கு தாளிப்பு கொடுத்துடலாம். 1/2 லிட்டர் எண்ணெயும் நான் ஊற்றிருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கூட நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கலாம். எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஊறுகாய் நல்லாயிருக்கும், கெடாமையும் இருக்கும். நான் இன்றைக்கி 1/2 லிட்டர் தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகுல கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு ஒன்று கூட கலந்துருக்கக்கூடாது. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடாயை நம்ம கீழே இறக்கி வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்குற அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாமே கொஞ்சம் கலர் மாறிடும். அதனால் நம்ம எப்போவுமே ஊறுகாய் செய்யும் போது எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு இல்லைங்களா, அதனால் அதை கீழே இறக்கி வச்சுட்டு தான் நம்ம மிளகா பொடி போடணும். இப்போ 100 கிராம் மிளகாத்தூள் நான் போட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூளும் அதிலே சேர்த்துட்டேன். இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அந்த எண்ணெய் சூட்லேயே அந்த மிளகா பொடியும் மஞ்சத்தூளும் அதில் கலந்து வரும்போது அந்த பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம அடுப்புலேயே வச்சு அந்த கருவேப்பிலை போடும்போது வெடிக்கும், அதுக்காக தான் நம்ம இறக்கி வச்சு செய்கிறோம். இப்போ தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் மேலே மறுபடியும் அந்த கடாயை வச்சுட்டு இப்போ நீங்கள் அதில் நல்லா கலரி விட்டீங்க அப்படின்னா லேசாக நம்ம சூடாகும் போதே நம்ம மாங்காய் அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெயெல்லாம் ஆறி போயிருக்கும். அதனால் இப்போ வந்து லேசாக சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாங்காய் எல்லாமே அதில் சேர்த்துக்கலாம். கடாய் எனக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கலர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் 2 கிலோ மாங்காய் அளவு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு கடாய் இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸ் அளவுக்கு நீங்கள் கடாய் வச்சுக்கோங்க. நான் கடாயெல்லாம் எதுவுமே மாற்றவே இல்லை. இதே கடாயில் குளிக்கூட்டு அப்படியே நான் கலரி விட்டுட்டேன். கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக கலரி விட்டுருங்க. ஏன்னா அடியில் பார்த்திங்கன்னா கடுகு எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம், அது அப்படியே தீஞ்சு போயிடும். அந்த லைட்டாக அந்த கடுகு மேலே வர அளவுக்கு கலரி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். மாங்காய் ஊறுகாய் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா உப்பு அதிகமாக நம்ம இதுக்கு சேர்க்க தேவையில்லை. அப்படி சேர்த்தா ரொம்பவுமே கசந்த மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம அதில் அரைச்சி வச்சுருக்கிற கலவையெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டும் நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஊறுகாய் தாளிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நல்லா கலரி விட்டுக்குங்க. ரொம்ப நேரமெல்லாம் ஸ்டவ்வில் வச்சுருக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் போல் வச்சு நம்ம கலரி விட்டாலே போதும். எல்லா பக்கம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் அதை இறக்கிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கே தெரியும் அந்த மாங்காய் லைட்டாக வதங்கின மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம மாங்காய் இறக்க போகிறோம். இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னர் பாட்டிலை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் மாங்காய் ஊறுகாய் தான் செஞ்சு கேட்பாங்க. இது எங்கள் வீட்டில் நான் 3வது தடவை செய்கிறேன். 2 தடவை செஞ்சுமே காலி ஆயிடுச்சு. 2 தடவையுமே நான் இந்த அளவுக்கு 2-2 கிலோ அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கிறேன். என்னோடய Shortsலேயே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். சுவையான ஊறுகாய்க்கும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் அப்படி ஒரு சீக்ரெட்டும் ஒன்றும் ஊறுகாயில் கிடையாதுங்க. நம்ம எடுக்கிற அளவு கரெக்டாக இருந்தாலே உங்களுக்கு ஊறுகாய் அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த அளவுகளை வச்சு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி Cooking டிப்ஸோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.